ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட சகோதரனே, சகோதரியே, கத்தோலிக்க கிறிஸ்தவ மரபில் நற்கருணை நாதரை அருந்திய பின்போ அல்லது நற்கருணை எழுந்தேற்றத்திற்கு முன்போ சொல்லப்படும் ஜெபங்களுள் ஒன்று கிறிஸ்துவின் ஆத்துமமே என்ற அற்புத ஜெபமாகும். இந்த ஜெபம் நாம் நம் இறைவனோடு கொண்டுள்ள உறவை ஆழப்படுத்தவும் தீயோனிடமிருந்து நம்மை காக்கவும் ஒப்புக்கொடுக்கப்படுகின்ற ஒரு ஜெபமாகும். புனித லொயோலா இஞ்ஞாசியார் அடிக்கடி இந்த ஜெபத்தை ஜெபித்தார். இந்த ஜெபத்தில் 11 வேண்டுதல்கள் இருக்கின்றன. இவை அனைத்துமே நம்மை நம் ஆண்டவரோடு நெருக்கமாக்குகின்ற வேண்டுதல்கள். பிறருக்காகவும் இந்த ஜெபத்தை நாம் சொல்லலாம். என்னை என்ற வார்த்தைக்கு பதிலாக அவர்களின் பெயர்களை சொல்லி ஜெபிக்கலாம். மிக பலம் வாய்ந்த ஜெபம். இவ்வேளையில் விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை பிரார்த்திக்க உங்களை அழைக்கிறேன். கிறிஸ்துவின் ஆத்துமமே, என்னை தூய்மையாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே, என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே, என்னை நிரப்பியருளும். கிறிஸ்துவின் திருவிலா தண்ணீரே, என்னை கழுவியருளும். கிறிஸ்துவின் திருப்பாடுகளே, என்னை திடப்படுத்தும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாய்த்தருளும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மை விட்டு என்னை பிரிய விடாதேயும். பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். என் மரண நேரத்தில் என்னை அழைத்து உம் புனிதரோடு எக்காலமும் உம்மை புகழ எனக்கு கற்பித்தருளும். ஆமென். God bless you. May God protect you. Amen.